உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான். நீடித்து இருக்கும், அதன் பண மதிப்பு கூடிக்கொண்டே இருக்கும். விஐபி வீட்ல டீக் பர்னிச்சர்ஸ் இருந்தால் வீட்டிற்கே பேரழகு.
இது தமிழகத்தின் புதுவித ட்ரெண்டிங். தமிழகத்தில் இதுவரை கண்டிராத வகையில் கலப்படம் இல்லாத 916 தங்கம் போல் ஒரிஜினல் உயர் ரக தேக்கு மரத்தில் உங்கள் இல்லம் அரண்மனை போல் ராஜ அலங்காரம், ராஜ அம்சத்திலான ராஜ நிலவுகள், ராஜா ராணி கட்டில்கள், சிம்மாசனம், பீரோக்கள், சோஃபாக்கள், ஊஞ்சல்கள், டைனிங் டேபிள்கள், வீட்டு கிச்சன் மாடல்ஸ் என
நம்ம சுரேஷ் டிம்பர்ஸில்
எந்த ஒரு தேக்கு மர பர்னிச்சரும் வாங்கும்போது இன்றைக்கு வாங்கிவிட்டு 10 வருடம் கழித்து விற்பனை செய்தாலும் கூட பல மடங்கு அந்த மரமே விலை அதிகமாக விற்கும் என்கிறது உலகறிந்த விஷயம். ஏன்னா தேக்கிலேயே நம்பர் 1. நம்ம கடையில செய்யற எல்லா பர்னிச்சருமே என்றுமே நம்பர் 1 உயர் ரகம்தான். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது
சுரேஷ் டிம்பர்ஸ்.
சின்ன வீடா இருந்தாலும் சரி, பெரிய வீடா இருந்தாலும் சரி, அரண்மனை போலவும் ராஜ அம்சத்திலேயும் லட்சுமி கடாட்சத்திலேயும் வீட்டை அமைக்கணும்னா தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட்.